Matrathin Kural. நாம நம்ம இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்கோம். நம்ம பேசக்கூடிய வார்த்தைக்கும் நம்ம வாழ்க்கைக்கும் என்ன தொடர்பு? ஈர்ப்பு விதி பயிற்சிக்கும் நம்ம பேசுற வார்த்தைக்கும் என்ன தொடர்பு? எந்த மாதிரி பேசினா நம்ம நினைச்சது நமக்கு கிடைக்கும்ன்றத வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. நம்ம பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் நம்ம வாழ்க்கையை வடிவமைச்சுட்டு இருக்குங்க. நம்ம பேசக்கூடிய நேர்மறையான, அதாவது பாசிட்டிவான வார்த்தைகள் நமக்கு நிறைய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். அதே மாதிரி நம்ம பேசக்கூடிய எதிர்மறையான வார்த்தைகள், நெகட்டிவான வார்த்தைகள் நமக்கு நிறைய பிரச்சனைகளை கொடுத்துட்டு இருக்குங்க. குறிப்பா சொல்லணும்னா உறவுகளோட பிரிவுக்கு காரணமே நம்ம அதிகமான நெகட்டிவான வார்த்தைகளை பேசிட்டு இருக்கிறது மட்டும்தான். நம்ம எண்ணங்களுக்கும் உணர்வுகளுக்கும் சக்தி இருக்குன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா அதை விட அதிகமான சக்தி நம்ம பேசக்கூடிய வார்த்தைகளுக்கு இருக்குங்க. பிரபஞ்சம் முழுக்க அதிர்வுகளால் ஆனது. நம்ம பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் இந்த பிரபஞ்சத்துல ஒரு அதிர்வை ஏற்படுத்தி ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திட்டு இருக்குங்க. அதனால ஒவ்வொரு வார்த்தையும் நம்ம இஷ்டத்துக்கு நம்ம பேசிடுறோம். ஆனா அதோட பாதிப்பு என்ன ஆகுது, அதோட விளைவு என்னன்றதை யாரும் யோசிக்கிறது கிடையாது. ஒவ்வொரு வார்த்தையும் இனிமேல் பேசும்போது ரொம்ப கவனமா விழிப்புணர்வோட யோசிச்சு பேசுங்க. ஒரு கிராமத்துக்கு புதுசா வந்த மகான் ஒருத்தர் அங்கிருந்த மக்கள் கிட்ட வார்த்தைகளுக்கு சக்தி இருக்கு, நேர்மறையான வார்த்தைகளை நம்ம தொடர்ந்து பேச பேச நம்ம வாழ்க்கையில எவ்வளவு தூரம் முன்னேற்றம் இருக்கும் அப்படின்றத சொல்லிட்டு இருந்தாருங்க. அந்த கூட்டத்துல இருந்த பையன் ஒருத்தன் எழுந்து நின்னு அந்த மகான் கிட்ட, அது எப்படி நம்ம நேர்மறையான வார்த்தைகளை பேசும்போது நம்ம வாழ்க்கையில முன்னேற முடியும், இதெல்லாம் சுத்த பொய், இதெல்லாம் நம்புற மாதிரியே இல்லை அப்படின்றத சொல்றான். அப்போ அந்த மகான் அவனை பார்த்து, டே முட்டாள், அறிவில்லாதவனே, உட்காருடா அப்படின்னு சொல்றாரு. உடனே அந்த பையன் அவனை அறியாமலே பயங்கர கோபப்பட்டு பக்கத்துல இருந்த ஒரு கத்தியை எடுத்து அந்த மகானை கொலை செய்ய போயிட்டாங்க. அந்த மகான் சிரிச்சுட்டே அந்த பையனை பார்த்து சொல்லியிருக்காரு, இவ்வளோ நேரம் நீ அமைதியா தான் இருந்த, ஒரு சில எதிர்மறையான வார்த்தைகள் சொன்னதும் உன்னை அறியாமலே நீ இப்ப கொலை செய்யவும் துணிஞ்சிட்ட. அப்போ எதிர்மறையான பேசக்கூடிய வார்த்தைகள் மூலமா ஒருத்தரை கொலை பண்ற அளவுக்கு தூண்ட முடியும் அப்படின்னா, அதே மாதிரி நேர்மறையான வார்த்தைகளை பேசுறது மூலமா ஒருத்தரை உத்வேகப்படுத்தி அவங்களோட வாழ்க்கையில முன்னேற்றத்தையும் அடைய வைக்க முடியும்ன்றத அந்த மகான் சொல்லியிருக்காருங்க. அந்த நிமிஷம்தான் அந்த பையனுக்கு வார்த்தைகளோட சக்தி என்னன்றதை உணர முடிஞ்சுது. அந்த பையன் மட்டும் இல்லைங்க, அந்த கிராமத்துல இருந்து எல்லாருக்கும் வார்த்தைகளுக்கு மிகப்பெரிய சக்தி இருக்கு, இந்த மகான் சொல்ற எல்லாமே உண்மைதான் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டாங்க. வார்த்தைகளுக்கு ரொம்ப சக்தி இருக்குங்க. ஒரு வார்த்தை உங்களை வாழ வைக்கும், அதே மாதிரி ஒரு வார்த்தை உங்க வாழ்க்கையே அழிச்சிடுங்க. நம்ம எதிர்மறையா நெகட்டிவா பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையிலிருந்தும் அதிர்வுகள் வெளியே வரும். அந்த அதிர்வுகள் நம்மளோட மனசை மட்டும் இல்லாம நம்ம மொத்த வாழ்க்கையும் மாத்தி பிரபஞ்சத்தை எதிர்மறையான ஒரு சிக்னல் அனுப்பி நம்மளை சுத்தி ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷனை உருவாக்கிட்டு இருக்குங்க.
நீங்க உங்க வாழ்க்கையில நிறைய பேரை பார்த்துருப்பீங்க. சில பேர் எப்பவுமே நெகட்டிவாவே பேசிட்டு இருப்பாங்க. மத்தவங்களை பத்தி புரளி பேசுவாங்க. அவங்க மொத்தம் வாழ்க்கையில எது எடுத்தாலுமே நெகட்டிவா மட்டும் தான் யோசிப்பாங்க, நெகட்டிவா மட்டும் தான் பேசுவாங்க. அந்த மாதிரி ஆளுங்களை பார்த்துருக்கீங்களா? அவங்களோட வாழ்க்கையில எந்த வித முன்னேற்றமோ வளர்ச்சியோ துளி கூட இருக்காதுங்க. நெகட்டிவ் வேர்ட்ஸ் எல்லாமே சைலண்ட் கில்லர்ஸ்ன்றத தெரியாம அவங்க மத்தவங்களை பத்தி காசிப் பண்ணிட்டு எதிர்மறையா பேசிட்டு இப்படியே அவங்க வாழ்க்கை முழுக்க இருந்துடுறாங்க. அதே மாதிரி நேர்மறையா எப்பவுமே பாசிட்டிவா பேசுறவங்களை பார்த்துருக்கீங்களா? அவங்க நெகட்டிவா பேசுறவங்களை விட நிச்சயம் ஒரு படி மேலதாங்க இருப்பாங்க. யார் ஒருத்தர் தொடர்ந்து மத்தவங்களை பத்தி புரளி பேசிட்டு எப்போ பாரு நெகட்டிவா பேசிட்டு இருக்காங்களோ, நீங்க எவ்வளோ ட்ரை பண்ணாலும் சரி, இல்ல எந்த விதமான ஈர்ப்பு விதி பயிற்சிகள் பண்ணாலும் எதுவுமே வேலை செய்யாதுங்க. வார்த்தைகளை மாத்தாத வரைக்கும் நீங்க என்னதான் நின்று தலையே நின்று தண்ணி குடிச்சாலும் உங்க வாழ்க்கை நிச்சயம் மாறாதுங்க. கையால அடிச்ச அடி கூட ஒரு அந்த காயம் கூட டக்குன்னு மாறிடும். ஆனா நீங்க நெகட்டிவா சொல்லக்கூடிய வார்த்தைகள்ல இருந்து வரக்கூடிய அந்த அதிர்வுகள், அந்த வலி கடைசி நிமிஷத்தோட வாழ்க்கையோட கடைசி நிமிஷம் கூட நிச்சயம் ஞாபகம் இருக்குங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு கவனத்தோட ஒவ்வொரு வார்த்தையும் பேச முயற்சி பண்ணுங்க. ஒரு கிளாஸ் ரூம்ல இருக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் நல்லா படிக்கிற பசங்க. ஆனா அந்த கிளாஸ் ரூம்ல ஒரே ஒரு பையனுக்கு மட்டும் ரொம்ப கூச்ச சுபாவம், யார்கிட்டயும் ஒழுங்கா பேச மாட்டான், எல்லா எக்ஸாம்லயும் ஃபெயில் ஆயிட்டே இருந்தான். அதனால அந்த ஸ்கூல்ல இருந்த எல்லா டீச்சரும் அவனை சுத்தமா கண்டுக்கவே மாட்டாங்க. ஏன்னா அவனுக்கு எவ்வளவு சொல்லி கொடுத்தாலும் அவன் ஃபெயில் தான் ஆகுறான், அவன் வந்து ஒழுக்கமா இல்லாத ஸ்டூடெண்ட்டு, ஒழுங்கீனமான ஸ்டூடெண்ட்டு, இவன் கிட்ட மத்தவங்க சேர்ந்தாங்கன்னா மத்தவங்களோட படிப்பு கெட்டு போயிடும் அப்படின்ற மாதிரி அவனை ஒதுக்கியே வச்சிருந்தாங்க. அவனை பத்தி எந்த கேரும் எடுத்துக்க மாட்டாங்க. மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் மேலேயும் ஃபுல் ஃபோக்கஸும் வச்சிருந்தாங்க. ஆனா அந்த ஸ்கூல்ல இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த ஒரு டீச்சர் மட்டும் கொஞ்சம் வித்தியாசமா நடக்க முயற்சி பண்ணாங்க. அந்த பையனோட மனசுல அந்த டீச்சர் நல்ல இடத்த பிடிக்க முயற்சி பண்ணாங்க. கொஞ்சம் கொஞ்சமா பேச ஆரம்பிக்கிறாங்க அந்த பையன் கிட்ட. ஒரு நாள் என்ன பண்ணாங்க, அந்த பையனை கூப்பிட்டு உட்காந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. நீ ரொம்ப திறமசாலி, இவங்க சொல்ற அளவுக்கு நீ முட்டாள் கிடையாது, அவங்களால உன்னை புரிஞ்சுக்க முடியல அவ்வளவுதானே தவிர மத்தபடி நீயும் மத்த பசங்களை மாதிரி தான், நீ நினைச்சினா நிச்சயம் உன்னாலையும் பாஸ் ஆக முடியும், நீயும் சாதிக்க முடியும், உன் மேல எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு, உனக்கு துணையா நான் கூடவே இருக்கேன் அப்படின்ற வார்த்தைகளை சொல்றாங்க. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி யாருமே அவங்க கிட்ட பேசுனது கிடையாதுங்க. இந்த டீச்சர் சொன்ன அந்த வார்த்தைகள் அவன் மனசுல திரும்ப திரும்ப ஓடிக்கிட்டே இருக்கு. நான் உன் கூட இருக்கேன், உன் மேல எனக்கு முழு நம்பிக்கை இருக்குன்ற இந்த வரிகள் அவனை சுத்தமா மாத்த ஆரம்பிக்குது. கொஞ்சம் கொஞ்சமா முயற்சி பண்றான், ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்க முயற்சி பண்றான். அந்த டீச்சரும் அவனுக்கு ஃபுல்லா கைட் பண்றாங்க. ஸ்லோவா இம்ப்ரூவ்மெண்ட் வருது அவன்கிட்ட. இதே மாதிரி நல்லா படிச்சு ஒவ்வொரு சப்ஜெக்டையும் நல்லா பாஸ் ஆகுறான். அவனோட ஸ்கூலிங் ஃபுல்லா முடிச்ச பின்னாடி காலேஜ் எல்லாம் முடிச்சுட்டு பின்னாடி அவன் என்ன ஆனான்னு பார்த்தா அந்த பையன் ஒரு மிகப்பெரிய சயின்டிஸ்ட் ஆயிருக்காங்க.
அவனை பேட்டி எடுக்கிற அவனோட இன்டர்வியூல ஒருத்தங்க கேட்குறாங்க, உங்களோட வெற்றிக்கு யார் காரணம்ட்டு. அந்த பையன் சிரிச்சுட்டே சொல்லியிருக்கான், ஒரு டீச்சர் தான். நான்லாம் சுத்த வேஸ்ட்டு அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருக்கும்போது உன்னாலையும் முடியும், எனக்கு உன் மேல முழு நம்பிக்கை இருக்கு அப்படின்னு அவங்க அன்னைக்கு சொன்ன அந்த வரிகள் மட்டும்தான், அந்த வார்த்தைகள் தான் இன்னைக்கு நான் ஒரு சயின்டிஸ்ட் ஆகிறதுக்கு காரணமே, மற்றபடி வேற ஒண்ணுமே இல்லை. ஒருவேளை அப்படி ஒரு டீச்சர் என் வாழ்க்கையில வராமலே இருந்தா நான் எப்பவும் போல ஒரு ஆவரேஜ் ஸ்டூடெண்ட், ஒரு ஃபெயிலியர் ஸ்டூடெண்டாவே நான் என் வாழ்க்கை முழுக்கவே இருந்திருப்பேனே தவிர நிச்சயமா நான் சயின்டிஸ்ட் ஆயிருக்க முடியாது. ஸோ எல்லா ஸ்கூல்லையுமே இருக்கக்கூடிய டீச்சர் யாராவது ஒருத்தனை படிக்காம விட்டுட்டான் அப்படின்னா அவனை முடிஞ்ச அளவுக்கு உத்வேகப்படுத்தி உங்ககிட்ட இருந்து நேர்மறையான வார்த்தைகளை சொல்லி அவனை மாற்ற முயற்சி பண்ணுங்க, இதை என்னோட ரிக்வஸ்டா பண்ணுங்கன்றதை அந்த சயின்டிஸ்ட் அந்த இன்டர்வியூல சொல்லியிருக்காருங்க. இந்த கதை மூலமாவே நமக்கு ரெண்டு விஷயம் தெரிய வருது. ஒரு பாசிட்டிவான ஒரு வார்த்தை இந்த பையனோட வாழ்க்கையே மாத்தி அவனோட வாழ்க்கையில சயின்டிஸ்ட் ஆகுற அளவுக்கு அவனை கொண்டு போயிருக்கு. அதே மாதிரி இந்த டீச்சர் அவன் சொன்ன மாதிரி அவன் வாழ்க்கையில வராமலே விட்டுருந்தாங்க அப்படின்னா மற்ற டீச்சர் மற்ற பசங்கெல்லாம் இவனை எப்படி கேலி செஞ்சு இவனை ஒதுக்கி வச்சாங்களோ கடைசி வரைக்கும் இவன் இதே மாதிரிதான் இருந்திருப்பான். எல்லா சப்ஜெக்ட்லயும் ஃபெயில் ஆயிட்டு வாழ்க்கையில ஒரு முன்னேற்றமே இல்லாம இந்த மாதிரியே இருந்திருப்பான். ஸோ ஒவ்வொரு வார்த்தையும் முக்கியங்க. ஒரு ஆறுதலான வார்த்தை கூட உங்க மொத்த வாழ்க்கையே மாத்திடுங்க. வார்த்தைகளை நம்ம சாதாரணமா பேசிடுறோம், ஆனா அதுக்கு இவ்வளோ சக்தி இருக்கு, இவ்வளோ மாற்றத்தை ஏற்படுத்துது அப்படின்றத யாருமே நினைக்கிறது இல்லைங்க. முடிஞ்ச அளவுக்கு பாசிட்டிவா நேர்மறையான வார்த்தைகளை பேச முயற்சி பண்ணுங்க. வார்த்தைகளுக்கு அதிக சக்தி இருக்குன்றத அறிவியல் பூர்வமா ஜப்பான் நாட்டை சேர்ந்த எமர்டோ அவர்கள் நிரூபிச்சிருக்காருங்க. அவர் என்ன செஞ்சாருன்னா ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பாக்குறாரு வார்த்தைகளுக்கு எவ்வளவு சக்தி இருக்குன்றத. அது என்ன பண்ணாருன்னா 3 கண்ணாடி ஜார்களை எடுத்துக்கிட்டாருங்க. அதுல சம அளவு தண்ணி ஊத்திக்கிட்டாரு. அந்த தண்ணியில வேக வச்ச அரிசிய சம அளவு எடுத்துக்கிட்டாரு. 3 ஜார்லயும் வேற வேறமா எழுதி முயற்சி பண்றாரு. ஃபர்ஸ்ட் ஜார்ல நேர்மறையான வார்த்தைகள், அதாவது பாசிட்டிவான வார்த்தைகளை சொல்ல ஆரம்பிக்கிறார். அன்பு, நன்றி உணர்வு, இந்த மாதிரி வார்த்தைகளை சொல்றாரு. செகண்ட் ஜார் கிட்ட எதிர்மறையான வார்த்தைகள், அதாவது நெகட்டிவான வார்த்தைகளை சொல்றாருங்க. கோபம், வெறுப்பு, முட்டாள், இந்த மாதிரி வார்த்தைகளை சொல்றாரு. மூணாவது ஜாரை அவர் கண்டுக்கவே இல்லைங்க, அது தனியா அப்படியே வச்சுட்டாரு. இதையே தொடர்ந்து ஒரு மாசம் தொடர்ந்து செஞ்சு பாக்குறாரு. முதல் ஜார் கிட்ட நேர்மறையான வார்த்தைகள் சொல்றாரு, ரெண்டாவது ஜார் கிட்ட எதிர்மறையான வார்த்தைகள் சொல்றாரு, மூணாவது ஜாரை அவர் கண்டுக்கவே இல்லை, அது ஓரமா அப்படியே வச்சுட்டாரு. ஒரு மாசம் கழிச்சு அவரு இந்த ரிசல்ட்டை பார்த்து பிரமிச்சு போறாருங்க. ஏன்னா அவர் நேர்மறையான வார்த்தைகள் பேசுன முதல் ஜார் அதுல இருக்கக்கூடிய அரிசிகள் இன்னும் நல்ல வெள்ளை நிறத்துல இருந்துச்சு, இன்னும் கொஞ்சம் அளவு பெருசா இருந்துச்சு. அதோட அந்த தண்ணியில இருக்கிற அந்த அரிசிங்க ரொம்ப நல்ல நறுமணத்தோட இருந்துச்சுங்க. ரொம்ப அவர் ஆச்சரியப்படுற இதை பார்த்துட்டு. அதே மாதிரி செகண்ட் ஜார்ல இருக்கக்கூடிய அரிசிகள் எல்லாமே எதிர்மறையான வார்த்தைகளை அவர் பேசிட்டு இருந்ததுனால கருப்பு நிறத்துல மாறி இருந்துச்சுங்க.
மூணாவது ஜார்ல இருக்கக்கூடிய அரிசிகள் அவர் கண்டுக்கவே இல்லை. அதுல இருக்கக்கூடிய அரிசிகள் எல்லாம் கருப்பு நிறத்துல மாறுறது மட்டும் இல்லாம ரொம்ப கெட்ட வாடையும் அதுல இருந்து வந்துட்டு இருந்துச்சாங்க. இந்த எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் அவர் ஒரு முடிவுக்கு வராரு. வார்த்தைகள்ல அதிர்வுகள் இருக்கு, நல்ல நேர்மறையான வார்த்தைகள் அந்த ஜார் கிட்ட பேசும்போது அந்த ஜார்ல இருக்கிற தண்ணி அந்த வார்த்தைகளை பதிவு செஞ்சு தண்ணீருக்கு உணர்வு இருக்குன்றத இந்த எக்ஸ்பெரிமெண்ட் மூலமா அவர் புரிஞ்சுக்கிறாருங்க. நம்ம பேசக்கூடிய வார்த்தைகளை உள்வாங்கக்கூடிய தன்மை தண்ணீருக்கு இருக்குங்க. நம்ம சுவாசிக்கிற காத்துல ஈரப்பதம் இருக்கு. அதோட நம்ம உடம்புலயும் 75% தண்ணீர் இருக்கிறதுனால நம்ம பேசக்கூடிய வார்த்தைகளை அதை உள்வாங்கி நம்ம வாழ்க்கையை உருவாக்குதுன்றத எமோட்டோ அவர்கள் இந்த எக்ஸ்பெரிமெண்ட் மூலமா சொல்றாருங்க. அந்த மூணாவது ஜார்ல இருக்கிற அரிசி அவர் கண்டுக்கவே இல்லைங்க. அந்த ஜார்ல இருந்த அரிசி கருப்பா மாறது மட்டும் இல்லாம ரொம்ப கெட்ட நாத்தமும் வந்திருக்கு அதுல இருந்து. இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை நம்ம வாழ்க்கையோட ஒப்பிட்டு எமோட்டோ அவர்கள் சொல்றாரு. நம்ம வாழ்க்கையில நம்ம நிறைய பேரை ஒதுக்கி வச்சிருப்போம். அவங்களுக்குன்னு நம்ம டைம் எதுவும் ஒதுக்க மாட்டோம். அன்பான வார்த்தைகளை பேசுறது கிடையாது. இந்த மாதிரி நம்ம செஞ்சுட்டு இருந்தோம்னா யாரை நம்ம அவாய்ட் பண்றோமோ அவங்களோட ஆள் மனசுல ஒரு மிகப்பெரிய பாதிப்பை அது ஏற்படுத்துங்க. அதனால நம்ம வாழ்க்கையில யாரையும் ஒதுக்கி வைக்காம முடிஞ்ச அளவுக்கு எல்லாரையும் அரவணைச்சு அவங்களுக்குன்னு ஒரு நேரத்தை ஒதுக்கி அன்பான வார்த்தைகளை பேச முயற்சி பண்ணுங்க. அந்த மாதிரி நீங்க பேசுனீங்கன்னா மட்டும்தான் உங்களோட உறவுகள், உங்களோட குடும்பம் அப்படின்றது நிம்மதியா சந்தோஷமா இருக்குன்றத எமோட்டோ அவர்கள் சொல்றாருங்க. அதுக்கு பின்னாடி அவரு கொஞ்சம் யோசிக்கிறாரு. என்ன பண்றாருன்னா, அந்த 3 ஜாருக்கு முன்னாடியும் ஒரு சின்ன குழந்தைகளை, சின்ன பொண்ணு ஒருத்தரை கூப்பிட்டு அந்த 3 ஜார் முன்னாடியும் நிக்க சொல்லி நன்றி நன்றி இந்த வார்த்தையை திரும்ப திரும்ப சொல்ல சொல்றாருங்க. சின்ன குழந்தைங்க ஏன் கூப்பிடுறாருன்னா, சின்ன குழந்தைங்க மனசுல எந்த ஒரு கள்ளங்கபடமும் இருக்காதுங்க. அன்பு மட்டும்தான் அவங்களுக்கு தெரியும், வேற எதுவுமே தெரியாது. அதனால சின்ன பொண்ணை வர சொல்லி அந்த 3 ஜாருக்கு முன்னாடி நிக்க வச்சு நன்றின்ற வார்த்தையை மட்டும் சொல்ல சொல்றாருங்க. நன்றி நன்றி நன்றின்ற வார்த்தையை அந்த குழந்தையும் அந்த ஜாருக்கு முன்னாடி சொல்லிட்டே இருக்கு. சில வாரங்கள் தொடர்ந்து இதை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, ஃபர்ஸ்ட் ஜார்ல இருந்த அரிசி அதே மாதிரி வெள்ளை நிறத்திலே இருந்திருக்கு, இன்னும் நல்லா பொங்கி வந்திருக்கு, இன்னும் நல்ல நறுமணத்தோட அது இருந்திருக்குங்க. இதுல ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, அந்த ரெண்டாவது மூணாவது ஜார்ல இருந்த அரிசி கருப்பு நிறத்துல இருந்துச்சுல்ல, அந்த கருப்பு நிறத்துல இருந்த அரிசி ஃபுல்லா வெள்ளை நிறமா மாறி இருந்தது. அந்த சின்ன பொண்ணு அந்த ஜாரு முன்னாடி நின்று நன்றி நன்றின்றத இந்த வார்த்தைய ஒரு மந்திரம் மாதிரி சொன்னதால அந்த கருப்பு நிறம் ஃபுல்லா மாறி வெள்ளை நிறமா மாறிடுச்சுங்க. ஸோ நம்ம எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும், நம்ம சூழ்நிலை எப்படி அமைஞ்சாலுமே நம்ம மனசுல நன்றி உணர்வை வெளிப்படுத்தணுங்க. நன்றி நன்றின்ற வார்த்தைய ஒரு மந்திரம் மாதிரி நம்ம சொன்னோம்னா நம்மளோட சூழ்நிலை எவ்வளவு மோசமா இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமா மாற ஆரம்பிக்குங்க. நன்றின்ற வார்த்தைக்கு அவ்வளவு சக்தி இருக்குங்க.
நீங்க முயற்சி பண்ணி பாருங்க. உங்களுக்கு ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை இல்லை ரொம்ப கடினமா உங்க மன உளைச்சல் ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை வருது அப்படின்னா நன்றி அப்படின்றத மனசார நீங்க சொல்லி பாருங்க. நிச்சயம் உங்களுக்கு வெளியில இருந்து ஏதோ ஒரு உதவிகள் இல்லை அந்த சூழ்நிலை மாறக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கண்ணார நீங்க பாப்பீங்க. நாம ஒரு நாள் இல்லை அதிகபட்சமா நினைக்கிறதும் மத்தவங்க கிட்ட பேசுறதும் எதிர்மறையாக தான் இருக்குங்க. நெகட்டிவா மட்டும் தான் பேசிட்டு இருக்கோம். அதனால நம்ம எவ்வளவு ஈர்ப்பு விதி பயிற்சிகள் பண்ணாலும் நம்ம நினைச்சது நமக்கு கிடைக்கவே மாட்டேங்குதுங்க. நேர்மறையான வார்த்தைகளை பேச முயற்சி பண்ணுங்க. நேர்மறையா நீங்க பேச பேசதான் உங்களை சுத்தியும் ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷன் நீங்க கிரியேட் பண்ணுவீங்க. உங்களோட வைப்ரேஷன் மட்டும்தான் ஈர்ப்பு விதியோட கனெக்ட் பண்ணி நீங்க நினைச்சதை உங்களுக்கு கொண்டு வருங்க. உங்க வைப்ரேஷன் சரியில்லைன்னா நீங்க என்னதான் பண்ணாலும் எவ்வளவு கஷ்டப்பட்டு பயிற்சிகள் பண்ணாலும் எதுவுமே வேலைக்கு ஆகாதுங்க. கடவுள் இந்த உலகத்தை படைக்கும் போது மற்ற எல்லா உயிரினங்களையும் விட மனுஷனுக்கு தான் 6 அறிவை படைச்சிருக்காருங்க. அதனால ஒரு விசேஷமான வரத்தை மனுஷங்களுக்கு கொடுத்திருக்காரு. அது என்னன்னா, உங்க வாயால நீங்க என்ன கேக்குறீங்களோ என்ன பேசுறீங்களோ அது அப்படியே ஆகட்டும் அப்படின்ற வரத்தை மனுஷங்களை படைக்கும் போதே கடவுள் இது கொடுத்திருக்காரு. இது எந்த மனுஷனுக்கும் தெரியாது. அதனால தெரியாததுனால நம்ம இஷ்டத்துக்கு நம்ம வாய் எப்படியெல்லாம் பேசுமோ, எவ்வளவு நெகட்டிவா பேசுமோ, எவ்வளவு கீழ்த்தரமா பேசுமோ, இந்த மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்தி பயன்படுத்தி நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள் நமக்கு தான் வரும்ன்றதை யாருமே புரிஞ்சுக்கிறது கிடையாதுங்க. இப்போ ஒருத்தவங்களை பத்தி நம்ம நெகட்டிவா காசிப் பண்றோம், மத்தவங்களை பத்தி நெகட்டிவா புரளி பேசுறோம்னா அந்த பேசக்கூடிய வார்த்தைகள் திரும்பவும் நம்ம காதுக்கு தான் கேக்குதுன்றத யாரும் கவனிக்கிறது இல்லைங்க. நம்ம மத்தவங்களை வந்து சபிக்கிறோம், மத்தவங்களுக்கு ஒரு கெட்டதா ஏதாவது சொல்றோம் அப்படின்னா அந்த என்ன சொல்றோமோ அது திரும்பவும் நமக்கு மட்டும்தான் நடக்கும், மத்தவங்களுக்கு எதுவுமே ஆகாதுங்க. நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள் நம்ம வாயிலிருந்து மத்தவங்களவே நம்ம திட்டினா கூட அது நமக்கு மட்டும்தான் பலிக்குன்றத நினைச்சுக்கோங்க. ஏன்னா கடவுள் எல்லாருக்குமே கொடுத்துருக்காரு, யார் வாயில என்ன வார்த்தை வருதோ அது அப்படியே ஆகட்டும் அப்படின்ட்டு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு பாசிட்டிவான வார்த்தைகளை பேச ஆரம்பிங்க. பெரும்பாலுமே நம்மளை சுத்தி எல்லாருமே நெகட்டிவா பேசிட்டு இருக்கிறதுனால தான் யாரோட வாழ்க்கையிலும் எந்த முன்னேற்றமும் இல்லாம அப்படி அப்படியே யார் எந்த நிலையில இருக்காங்களோ அவங்க அப்படியே இருக்காங்க. சில பேர் இருப்பாங்க, எப்ப பாரு பயந்துட்டே இருப்பாங்க, இது இப்படி ஆயிடுமோ அப்படி ஆயிடுமோ அப்படின்னு சொல்லி எதுக்கு எடுத்தாலும் பயந்துட்டே இருப்பாங்க. கடைசியில அவங்க எந்த மாதிரி பயந்தாங்களோ அது அப்படியே ஆயிருக்குங்க. அதனால நல்ல எண்ணங்களை சிந்தியுங்க, நல்ல நேர்மறையான வார்த்தைகளை பேச முயற்சி பண்ணுங்க. சின்ன சின்ன வார்த்தைகளை பாசிட்டிவா உங்க வீட்டுல இருக்கிற பிள்ளைங்களோட இல்ல உங்க வீட்டுல இருக்கவங்க கிட்ட பேச முயற்சி பண்ணுங்க. ஒவ்வொரு வார்த்தையா மாத்திட்டே இருந்தீங்கன்னா நிச்சயம் உங்களாலையும் பாசிட்டிவா நேர்மறையா பேச முடியுங்க. உங்க பையனோ இல்ல பொண்ணோ ஒரு எக்ஸாமுக்கு படிக்கிறாங்க, இல்ல ஒரு எக்ஸாம் எழுத போறாங்க, இல்ல ஒரு பிசினஸ் சின்னசா ஸ்டார்ட் பண்ண போறாங்க, ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ண போறாங்க அப்படின்னா அவங்கள மோட்டிவேட் பண்ற மாதிரி ஒரு மோட்டிவேஷன் அவங்க வெளியிலயோ மத்தவங்க கிட்ட எதிர்பார்க்கறத விட அவங்கள மோட்டிவேட் நீங்க பண்ணுங்க. தட்டி கொடுத்து உன்னால முடியும், நீ நிச்சயம் சாதிப்ப, என்னோட பேரை நிச்சயம் காப்பாத்துவ, இந்த மாதிரி வார்த்தைகளை நீங்க சொல்லுங்க. உங்க வீட்டுல இருக்கிற பொண்ணோ பையனோ அவங்க கிட்ட வந்து பேச ஆரம்பிங்க. பாசிட்டிவா பேசுங்க.
பக்கம் உட்காந்து தட்டி கொடுத்து பேசுங்க. நீ எல்லாம் வந்து எதுக்கும் லாய்க்கு கிடையாது, நீ எப்பவுமே எனக்கு தொல்லையா மட்டும்தான் இருந்திருக்க, இந்த மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்தாதீங்க. பெற்றோர்கள் பிள்ளைங்களுக்கு கடவுள் மாதிரிங்க. பெற்றோர்கள் வாயில என்ன வார்த்தை வருதோ அது பிள்ளைங்களுக்கு அது அப்படியே பலிக்குங்க. சின்ன குழந்தைங்க தானே, திட்டுறது, கோவம் வந்தா கண்ட மேனிக்கு திட்டுறது, சபிக்கிற வார்த்தைகள் சொல்றது, நீ எல்லாம் ஏன் பிறந்த, நீ எதுக்கு எனக்கு பிறந்த, இந்த மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்துறது, இந்த மாதிரி தயவு செஞ்சு பண்ணாதீங்க. உங்க பிள்ளைங்களுக்கு நீங்க தான் கடவுள். உங்க வாயில என்ன வார்த்தை வருதோ அது உங்க பிள்ளைங்களுக்கு வரமாவும் சாபமாவும் அமையும். முடிஞ்ச அளவுக்கு நல்ல வார்த்தைகள் பேச முயற்சி பண்ணுங்க. உங்க பிள்ளைங்களுக்கு, நீங்க பெத்த பிள்ளைங்களுக்கு நீங்களே வந்து சாபம் கொடுக்குற மாதிரி நடந்துக்காதீங்க. நீங்க மனசை வருத்தப்பட்டு ஒரு சின்ன வார்த்தை சொன்னீங்கன்னா கூட அந்த பிள்ளையோட கடைசி வாழ்க்கை, கடைசி நிமிஷம் வரையும் அந்த வார்த்தையோட தாக்கம் நிச்சயம் இருந்துட்டே இருக்குங்க. அதனால முடிஞ்ச அளவுக்கு குழந்தைங்க கிட்ட நல்ல வார்த்தைகளை, நேர்மறையான வார்த்தைகளை பேச முயற்சி பண்ணுங்க. சின்ன சின்ன விஷயம் பண்றதெல்லாம் பாராட்ட முயற்சி பண்ணுங்க. மத்தவங்களோட கம்பேர் பண்ணாதீங்க. சின்ன வயசுல இருந்தே இந்த மாதிரி பண்ண பழகுங்க. அப்பதான் குழந்தைங்க வளர்ந்து பெரிய ஆள் ஆக ஆக உங்களை அறியாமலே நீங்க நேர்மறையா பாசிட்டிவா இருப்பீங்க. உங்களை பார்த்து உங்க குழந்தைங்களும் பாசிட்டிவா இருக்க ஆரம்பிக்கும். உங்களோட தலைமுறையே நீங்க மாத்த ஆரம்பிப்பீங்க. முயற்சி பண்ணுங்க. முயற்சி பண்ணாதாங்க எதுவும் மாத்த முடியும். பாசிட்டிவா பேசுற வார்த்தைகளை முயற்சி பண்ணுங்க. நீங்க பேசுற வார்த்தைகளை நீங்க மாத்தானா மட்டும்தான் உங்களோட வாழ்க்கை மாறுமே தவிர வேற என்ன செஞ்சாலும் எவ்வளவு ஈர்ப்பு பயிற்சி பண்ணாலும் உங்க வாழ்க்கை அதே நிலையில தாங்க இருக்கும். நீங்க நினைச்சது உங்ககிட்ட வரணும், நீங்க நினைச்சது உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்க வார்த்தைகளை, நீங்க பேசுற விதங்களை நீங்க மாத்துங்க. நிச்சயம் அது நிச்சயம் நடந்து தீரும். இவ்வளவு நாள் நான் நெகட்டிவா மட்டும் தான் பேசியிருக்கேன், திடீர்னு பாசிட்டிவா பேச சொன்னா நான் என்ன பேசுறது அப்படின்னு கேக்குறீங்களா? ஒன்னும் இல்லைங்க. ஒரு நாள்ல ஒரு 5 நிமிஷம் உங்களுக்காக ஒதுக்கி ஒரு அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. ரொம்பலாம் பாசிட்டிவான வார்த்தைகள்லாம் இந்த படத்துல சினிமால சொல்ற மாதிரி ரொம்ப டயலாக் இந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. அன்புன்ற வார்த்தையை திரும்ப திரும்ப சொல்லலாம். நன்றின்ற வார்த்தையை திரும்ப திரும்ப, அதுவே ஒரு மந்திரம் மாதிரி நீங்க சொல்லலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு பிடிச்ச கடவுளோட மந்திரம், இல்லை ஏதோ ஒரு குருவோட மந்திரம், அவங்களோட பேரு, உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ இது சொன்னா எனக்கு நிம்மதியா இருக்கு மனசுக்கு, அப்படி ஒரு தைரியமா இருக்குன்னா அந்த வார்த்தைகளை நீங்க திரும்ப திரும்ப சொல்லலாம். நன்றி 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 அப்படின்றத ஒரு 5 நிமிஷம் தொடர்ந்து நீங்க சொல்லிட்டே இருந்தீங்கன்னா உங்க வார்த்தையிலிருந்து வரக்கூடிய அந்த வைப்ரேஷன் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா உங்களை மாத்த ஆரம்பிக்கும். உங்களோட வைப்ரேஷன் முழுக்க மாற ஆரம்பிக்கும். ஒவ்வொரு வார்த்தையா பாசிட்டிவா பேச முயற்சி பண்ணுங்க. நன்றி, அன்பு, மரியாதை, இந்த மாதிரி பொறுப்பு, உங்களுக்கு என்னெல்லாம் பாசிட்டிவான வார்த்தைகள் தெரியுமோ, இல்ல ஒரு கடவுள் பேர் சிவன் சொல்றீங்களா, அல்லான்னு சொல்றீங்களா, இயேசுன்னு சொல்றீங்களா, உங்களுக்கு எந்த கடவுளை பிடிச்சிருக்கோ அந்த கடவுளோட பேரை கூட நீங்க திரும்ப திரும்ப உச்சரிச்சுக்கலாம். அந்த கடவுளுக்கு ஏதாவது மந்திரம் இருந்தா அந்த மந்திரத்தை கூட நீங்க திரும்ப திரும்ப உச்சரிக்கலாம். இந்த மாதிரி நீங்க டெய்லி ஒரு 5 நிமிஷம் செஞ்சுட்டே இருந்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா மாற்றம் வர ஆரம்பிக்குங்க. நீங்க உங்களை அறியாமலேயே பாசிட்டிவா பேசியிருப்பீங்க, பேச முயற்சி பண்ணியிருப்பீங்க. உங்க வீட்டுல இருக்கவங்க கிட்ட பேச முயற்சி பண்ணுங்க. நிச்சயம் உங்களாலையும் மாற முடியும். நெகட்டிவாவே பேசிட்டு இருக்கோம், நம்மளாலாம் போய் பாசிட்டிவா பேச முடியுமா அப்படின்னு நினைக்காதீங்க. முயற்சி பண்ணா நிச்சயம் எதுனாலும் பண்ண முடியுங்க.
உங்க மேல நம்பிக்கை வச்சு உங்க குழந்தைங்க கிட்ட, உங்க வெளியில இருக்கவங்க கிட்ட, உங்க கூட வேலை பார்க்குறவங்க கிட்ட, எல்லார்கிட்டயும் பாசிட்டிவா நேர்மறையா பேச முயற்சி பண்ணுங்க. நீங்க நினைச்சது எதுவா இருந்தாலும் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். ஈர்ப்பு விதி பயிற்சி பண்றீங்களா, விசுவலைசேஷன் அஃபர்மேஷன் பண்றீங்களா, ரொம்ப நல்லது. அதோடு சேர்ந்து பாசிட்டிவான வார்த்தைகளை யோசிங்க, பாசிட்டிவா பேச முயற்சி பண்ணுங்க. நீங்க நினைச்சது நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.